இந்த திரைப்படம் விஷயமாக ரெண்டு மூணு செய்திகளை கவனிக்க வேண்டியது இருக்குது. முதல்ல படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொதுவாக திரைப்படத்தை பற்றி எங்களுடைய பார்வை அது சமூகத்தை சீரழிக்கிறது அப்படிங்கிறது தான். சமுதாயத்துக்கு நன்மைகள் எல்லாம் திரைப்படத்தால் ஏற்படலை. அதனால் அந்த திரைப்படங்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள். பொதுவாகவே மனிதனுடைய நேரத்தை கொள்ளுது, ஒழுக்கத்தை சீரழிக்கிறது. எனவே அதுக்கு எதிரான கருத்துக்களை தான் நாங்கள் முன்வைக்கிறோம். அதுக்கு எதிராகத்தான் நாங்களுடைய எங்களுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டு வருகிறோம். நபிகள் நாயகத்தை பற்றி திரைப்படம் எடுக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டால் அதுலேயும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறையை விளக்கி சொல்லி புரிய வைத்து அதை நோக்கி மக்களை வென்றெடுக்கணும், அதுதான் சிறந்ததாக இருக்க முடியும். இந்த ஏன்னு கேட்டால் திரைப்படத்துக்குள்ளே நபிகள் நாயகத்தை கொண்டு வந்து நுழைக்கும் பொழுது அதில் ஒரு மனிதரை உருவப்படுத்த வேண்டிய தேவை வரும். அவ ஒரு காட்சியாக ஒரு தோற்றமாக கொண்டு வந்து நிப்பாட்டும் பொழுது அது முன்பகுதியாக இருக்கட்டும் பின்பகுதியாக இருக்கட்டும். இதுக்கு முந்தி ஒரு திரைப்படம் எடுத்தாங்க, அதில் ஃபுல்லாக பேக்ரவுண்டை மட்டும்தான் காட்டுவாங்க, நபிகள் நாயகத்துடைய பேக் சைடு மாதிரியான ஒரு தோற்றத்தை காட்டினாங்க. இருந்தாலும் அது ஒரு அது ம மனசுக்குள்ளே நின்றும், இப்படி தான் நபிகள் நாயகம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி நபிகள் நாயகத்தை உருவப்படுத்துறதை நாங்கள் விரும்பலை. நபிகள் நாயகமே அவங்க தங்க தன்னை உருவமாக வரைகிறதையோ அது மாதிரியான விஷயங்களுக்கு எதிராகத்தான் அவங்க பேசியிருக்கிறாங்கன்ற பட்சத்தில் திரைப்படத்தில் யாரை கொண்டு வந்து காட்டினாலும் அந்த தோற்றமே மனசில் நின்றும். இன்றைக்கி கூட தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ப பள்ளிக்கூடங்களை படித்து தர்றாங்க, வைக்கிறாங்க. ஆனால் அவருடைய தோற்றம் என்ன அப்படின்னு கேட்டால் சிவாஜி கணேசனுடைய தோற்றம் தான் மனசில் வருது. காரணம், வீரபாண்டிய கட்டபொம்மனா சிவாஜி கணேசன் நடித்தார், அதுதான் நம்ம அவருடைய இயற்கை தோற்றம்னு நம்ம மனசில் பதிஞ்ச மாதிரி நபிகள் நாயகத்தை பற்றி ஒரு தப்பான அவங்க இல்லாத ஒரு தோற்றத்தை மக்கள் புரிஞ்சு கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்ற காரணத்தினால அது குறித்த ஒரு திரைப்படமாக எடுக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதே நேரத்தில் தப்பான கருத்துக்களோடு உட அந்த திரைப்படம் வெளியிடப்பட்டிருந்தால், நபிகள் நாயகத்தை குறித்து உண்மைக்கு புறம்பான தகவல் அதில் சொல்லப்பட்டிருந்தால் அதுக்கு எதிராக நாங்கள் களத்தில் இறங்கிடுவோம். இது வரைக்கும் வந்திருக்கிற தகவல்களை வச்சு பார்க்கும் பொழுது அப்படி என்ன மாதிரியான செய்தி அதில் இருக்குது அப்படின்னு யாரும் இது வரைக்கும் அதை தெளிவுபடுத்தலை. இன்னென்ன மாதிரி எல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை உண்மைக்கு புறம்பான செய்தி இதில் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வெளியாகாத காரணத்தினால அதற்கு எதிராக போராட்டம், அதை தடை செய்யணும் என்றெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கலை. இருக்கிறத தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த செய்தி உள்ளதை தான் காட்டுது என்று சொன்னாலும் வரவேற்க தகுந்த அம்சமாக நாங்கள் அதை கருதலை. ஏன்னு கேட்டால் அதில் கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நபிகள் நாயகத்தை நாங்கள் மதிக்கிறது அவங்களுடைய இறை தூதராக வாழ்ந்த காலத்தை தான். அவங்க நாற்பதாவது வயதிலிருந்து மரணிக்கின்ற அறுபத்தி மூணு வயது வரைக்கும் இறைவன் தூதராக இருந்தாங்க. அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் மனிதர்கள் பின்பற்ற வேண்டிய போதனைகளோ முஸ்லீம்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டுதலோ நபிகள் நாயகத்திடத்துல கிடையாது. அதுக்கு முந்தி நாற்பது வயசுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஒரு சாதாரண மனிதராக தான் வாழ்ந்திருக்கிறாங்க.
இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பெரும்பாலான காட்சிகள் நபிகள் நாயகத்தினுடைய சிறு வயதை தான் பேசுது. நாற்பது வயதுக்கு பிறகு உண்டானதை பேசாம அதை அப்படி ஒரு துவக்கமாக அந்த செய்தி வந்தாலும் கூட அவங்க ஒரு எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு இந்த மாதிரி சிறுபருவத்தை மத்தி மட்டும்தான் பேசுகிறது. அடுத்தடுத்த கட்டங்களில் நாங்கள் நபிகள் நாயகத்தினுடைய அடுத்த வாழ்க்கையை எடுப்போம்னு சொல்லிட்டு அவருடைய டைரக்டர் சொல்லியிருக்கிறார். எனவே அதுலேயும் எங்களுக்கு ஒரு பெரிய அது சொல்ல வேண்டிய அம்சம், கண்டிக்க வேண்டிய அம்சம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. எனவே நாங்கள் அதை அலட்சியப்படுத்துகிறோம், அதை நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. இது திரைப்படத்தை பற்றி எங்களுடைய பார்வை. ரெண்டாவது, இதில் ரசா அகாடமியினுடைய ஃபத்வா, ஏ ஆர் ரஹ்மானும் மஜீதியும் வந்து அவங்க கலிமா சொல்ல வேணும், கலிமா சொல்லி மீண்டும் முஸ்லீம்களாக இஸ்லாத்திற்குள்ள பிரவேசிக்கணுங்கிறார். கலிமா சொல்றது அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை யார் மறுத்து இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுகிற காரியத்தை செஞ்சிட்டாரோ அவர் தான் மீண்டும் இஸ்லாத்திற்குள்ளே பிரவேசிக்கணும், அவர் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை கலிமாவை சொல்லணுங்கிறது இஸ்லாமிய நம்பிக்கை. இறைவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அந்த கொள்கையை தகர்க்கிற மாதிரியான ஒரு காரியத்தை செய்தால், அது மாதிரியான ஒரு விஷயத்தை பேசினால், அல்லது அந்த நம்பிக்கையை ஒரு மனதுக்குள்ள அவர் ஏற்றுக்கொண்டால் அப்ப அவர் மீண்டும் முஸ்லீம் ஆகணும், கலிமா சொல்லணும்னு கோரிக்கை வைக்கலாம். இப்போ ரசா அகாடமி வெளியிட்டிருக்கிற ஃபத்வால என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தை பற்றி எடுக்கப்பட்ட திரைப்படத்தை எடுத்தவர் மஜீதி, அதுல இசையமைத்தவர் ஏ ஆர் ரஹ்மானு. இசையமைத்ததுக்காகவும் இவ்வாறு ஒரு திரைப்படம் எடுத்ததற்காகவும் கலிமா சொல்லணும்னா இது இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்துகிற இஸ்லாத்தினுடைய அடிப்படை சார்ந்த விஷயம் கிடையாது. இசையமைக்கிறது சரியா தவறான்னு கேட்டா இஸ்லாமிய நம்பிக்கைப்படி இசையமைத்தல் கூடாது. அது எந்த திரைப்படத்துக்குமே இசையமைக்க கூடாது. அது இந்த திரைப்பட ஏ ஆர் ரஹ்மான் ஏதோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புதுசா இன்னைக்கு ஒன்றும் இசையமைச்சிடல, வருஷ காலமா இசையமைச்சுக்கிட்டு இருக்கிறார். இசையமைச்சதுக்காக வேண்டி அவர் கலிமா சொல்லணும்னு சொன்னா எந்தைக்கு அவர் இசையமைக்க துவங்கினாரோ அன்னைக்கே இதை அவங்க சொல்லியிருக்கணும், இத்தனை வருஷமா வலியுறுத்தி இருக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றும் பேசல, புதுசா இன்னைக்கு வந்து சொல்றாங்க. இஸ்லாத்தின் பார்வையில் இசை என்பது தவறாக இருந்தாலும் அது இஸ்லாத்தின் அடிப்படையே தகர்க்கிற ஒரு காரியம் என்றோ அல்லது அவர் முஸ்லீமாகவே இல்லை, இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்னு சொல்லக்கூடிய அம்சமோ அதற்குள்ள இல்லை. அந்த மாதிரி காரியத்தை செய்யும் பொழுதுதான் கலிமா சொல்லி உள்ள வரணும்னு சொல்லணும். எனவே அவங்க சொல்லி இருக்கிற ஃபத்வாங்கிறது இஸ்லாத்தின் அடிப்படையில் ஏற்புடைய ஃபத்வா இல்லை. ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாரு, மன்னிப்பு கேட்டுக்க, திருந்திக்க, இனிமே இசையின் பக்கம் போகாதீங்க என்று அறிவுறுத்துகிற ஒரு விஷயத்தை போட்டுக்கிட்டு அன்னைக்கு கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள்ள வரணும் என்று சொல்வது அந்த ஃபத்வா இஸ்லாத்தின் பார்வையில் ஏற்புடையது அல்ல. மூணாவதா இதுக்குள்ள செய்தி என்னன்னு கேட்டா, இந்த ஃபத்வாவை வழங்கி இருக்கிற ரசா அகாடமி, இந்த ரசா அகாடமின்றவங்க இவங்க யாரு, இவங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா, இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை தகர்க்கிற வேலைகளை தான் அவங்களே இயற்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
உதாரணமாக ஓரிரை கொள்கை இஸ்லாத்தினுடைய ஃபண்டமெண்டல் அடிப்படையாக தான். இறைவனிடத்துல மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும், அந்த ஒரே இறைவனை தவிர வேற யாரிடத்திலும் பிரார்த்திக்க கூடாது, இறை வணங்கக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. இந்த ரசா அகாடமியை சார்ந்தவருடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டால், இறந்தவர்களிடத்துல எல்லாம் பிரார்த்திக்கலாம்ங்கிறது அவங்களுடைய கோட்பாடு. தர்காக்களுக்கு போகலாம்பாங்க, தர்காவை ஆதரிப்பாங்க. தர்காங்கிறது இறந்தவர்கள் அடக்கம் பண்ணி வச்சிருக்கிற இடத்துக்கு பேர் தான் தர்காங்கிறது. அதையெல்லாம் அவங்க ஆதரிப்பாங்க, அதை வலியுறுத்துவாங்க, அவங்கள்ட்ட போய் பிரார்த்திக்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க அவங்க இஸ்லாத்துடைய பேச விட்டே வெளியே போயிட்டாங்க. நெசமா களிமா சொல்லி இஸ்லாத்திற்குள்ள வருவதற்கு தகுதியானவங்க யாருன்னு கேட்டா அவர் தான் தகுதியானவராக இருக்கிறார். அவர் போய் ஒரு இசைக்காக வேண்டி ஏ ஆர் ரஹ்மான சொல்வது ஏற்புடையதில்லை. அதே நேரத்தில் ஏ ஆர் ரஹ்மானிடத்திலும் அது மாதிரி ஒரு பிழை இருக்கிறது. ஏ ஆர் ரஹ்மானும் தர்கா ஆதரவாளர் தான். தர்காவுக்கு செல்லுகிறவர், தர்கா வழிபாட்டை ஆதரிக்கிறவர், இறந்து போனவங்களிடத்துல கையேந்திரவர். நாகூர்ல, தமிழகத்துல நாகூர் தர்காவில் போய் பல நாட்கள் அவர் தங்கி இருந்து பிரார்த்தனை பண்ணுவார். முத்துப்பேட்டை தர்காவுக்கு போயிருக்கிறாரு. அஜ்மீர்ல இருக்கிற, ராஜஸ்தான் அஜ்மீர்ல இருக்கிற அங்குள்ள பிரபலமான தர்காக்கள்ல போய் பல நாள் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. அதுவெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரான காரியம், அடிப்படையை தகர்க்கிற காரியம். இறைவனிடத்துல கேட்கறதுக்கு பதிலாக நீ செத்து போனவங்கள்ட்ட கேட்கிற, இதுக்காக வேண்டி நீ கலிமா சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதிலே பொருத்தம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அந்த விஷயங்களை விட்டுட்டு இதுக்காக வேண்டி சொல்லியிருக்கிறாங்க, இசைக்காக வேண்டி சொன்னதுங்கிறது அது இஸ்லாத்தின் அடிப்படைக்கு எதிரான காரியம் அல்ல. எனவே இதற்காக கொடுக்கப்பட்ட ஃபத்வா இஸ்லாத்தின் பார்வையில் ஏற்புடையதல்ல.
இப்போ நார்மலாக வந்து இ- இதுக்காக ஒரு மூவி ரிலீஸ் ஆகல பேன் பண்ணணும் அப்படின்னதுக்கு நார்மலாக இந்த ஆக்டிவிஸ்ட்லாம் இருக்காங்க, லிட்ரேச்சர் ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம் பேசுகிறவங்க, அவங்க யாருமே முன் முன்னாடி வந்து இதை பற்றி நான் போராடலையே, அதோட ரிலீஸ் வேணும், இல்லை ஃப்ரீ திங்கர்ஸ் இந்த மாதிரி அஹ், ஒரு மூவிஸ் எடுக்கிறாங்கன்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுல யாருமே வரல. இதை பற்றி உங்கள் கருத்து?
பொதுவாகவே இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எத்தனையோ கருத்துக்களை சொல்லுவாங்க, எவ்வளோ விதமான வேற மதங்களை கிறிஸ்டி கிண்டல் பண்ற மாதிரி அவங்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக இப்படியாக எல்லாம் எடுக்கும் பொழுது இந்த படம் வெளியிடக்கூடாது, அந்த படம் வெளியிடக்கூடாது என்று சொல்லி பலரும் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. வெளியிடக்கூடாது என்று சொல்லி நாங்களும் சில கட்டங்கள்ல இந்த மாதிரி திரைப்படங்களை வெளியிடக்கூடாதுன்னு போராடி இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் போராடி இருக்கிறாங்க, இந்துக்களும் போராடி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான தருணங்கள்ல இப்போ கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுக்கப்பட்ட ஒரு படத்தை தமிழகத்தில் வெளியிடக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சாங்க. அப்பொழுது கூட நீங்க பார்க்கலாம், பெரிய அளவுல யாரும் அதுக்கு எதிராக நீங்க பார்த்திருக்க முடியாது. முஸ்லீம்கள் ஒரு விஷயத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி நேரத்துல கருத்து சுதந்திரம் பேசக்கூடியவர்கள் முன் வந்து சுதந்திரத்தை இது வந்து சுதந்திரமானது, முஸ்லீம்களை கிண்டல் செய்கிற, முஸ்லீம்களை கேலி செய்கிற, முஸ்லீம்கள் கொச்சப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அம்சம் இருந்தால் அந்த மாதிரி கட்டத்துல களத்துக்கு வருவாங்க.
வேற யாராவது எங்களை கொச்சப்படுத்திட்டாங்க, எங்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லும் பொழுது அது மாதிரி போராட்டத்துல வந்து இப்ப விஸ்வரூபம் படம், விஸ்வரூபத்துல முஸ்லீம்கள் வந்து இஸ்லாம் கொச்சைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லும் பொழுது அப்ப எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு எல்லா ஆர்டிஸ்டும் சேர்ந்துக்கிட்டு சுதந்திரத்துக்கு எதிராக பேசுறாங்க, நடக்கிறாங்க, விடக்கூடாது அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. இதே கோரிக்கையை கிறிஸ்தவர்கள் விஷயத்துல வைக்கல. மத்த மத்தவங்க போராடும் பொழுது, கொங்கு வேளாளர் பேரவை போராடும் பொழுது, வேறு பல இந்து அமைப்புகள் போராடுகிற பொழுதெல்லாம் அந்த கோரிக்கையை வைக்கல. அப்ப அவங்களுடைய இந்த சுதந்திரம் பேசக்கூடியவருடைய பார்வையில பெரிய கோளாறு இருக்கிறது. அவங்க நேர்மையாகவெல்லாம் பேசல. முஸ்லீம்களுக்கு எதிராகனா உடனே சுதந்திரம் பேசுவாங்க, மற்றவங்களுக்கு எதிராக சுதந்திரம் பேச மாட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் இந்த பிரச்சனை இது குறித்து அவங்க அதுல அவங்களுக்கு தெளிவு இல்லைன்றது மட்டும் புரிகிறது. இது சம்பந்தமா பேசுற எல்லாருமே சுதந்திரம் பேசக்கூடிய, இப்ப நீங்க ஏதாவது சொன்னீங்க, நடிகை குஷ்பு பத்தி சொன்னீங்க, அவங்க கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன இது நான் சொல்றதுக்கு என்ன இருக்குது, மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க சொல்லணும், இப்படி பதில் சொல்றாங்க. இது குறித்த தகவல் தெரியாத காரணத்தினால், இது எப்படி அணுகிறது அப்படிங்கிற பார்வை புரிதல் இல்லாத காரணத்தினால தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது, இதுல முஸ்லீம்களும் எல்லா முஸ்லீம் அமைப்புகளுமோ அல்லது ஒரு பெரிய அளவுல இதுக்கான எதிர்ப்புகளை முன்னெடுத்து போராட்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களோ வராத காரணத்தினால அவங்க அதற்கு எதிராக கருத்து சொல்லவில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே சார், நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை A R Rahman sir he was a converted Muslim. So இதனால அவர் மேலே போட்டிருக்காங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இது எந்த விதமான ஒரு இதுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு காரணமாக இருக்கலாம்.
அதாவது அவர் முஸ்லீமா இருக்கிறாரு என்பதற்காக வேண்டி போடப்பட்ட ஒரு வழக்கு மாதிரியோ போடப்பட்ட ஒரு பிரச்சனையாக்குற மாதிரியோ தெரியல. அப்படி இருந்திருந்தா இதுக்கு முன்னாடியே பல கட்டங்கள் அவர் மேல அந்த மாதிரியான இதை எடுத்திருக்க முடியும், பல விஷயங்கள்ல சொல்லி இருக்க முடியும். அப்படி எல்லாம் சொல்லலை, ஏதோ ஒரு விளம்பரத்தை தேடி சொல்லப்பட்டது மாதிரி. ஏன்னா அவங்க சொன்னதுல அடிப்படை இல்லையே. ஒரு ஃபத்வா கொடுக்குறாங்கன்னா ஃபத்வா கொடு, ஒரு மார்க்க தீர்ப்புக்கு ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கணும், அடிப்படை இருக்கணும். எந்த முகாந்திரமுமே இல்லாமல் கொடுக்கப்படுகிற ஃபத்வா, அவர்களே தகுதியாக இருந்து கொண்டு அவங்க எந்த தப்பை செய்யறாங்களோ அந்த தப்பை இன்னொருத்தர் செய்யும் பொழுது அதை மற்ற ஒரு விஷயத்துல கண்டிக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு விளம்பரத்தை மையப்படுத்தி அவங்க போட்டிருக்கிற ஒரு விஷயம் மாதிரி தான் படுகிறது.